ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் MSR. So first of all எல்லாத்துக்கும் சாரி கேட்டுக்கிறேன். ஏன்னா டூ இயர்ஸாகவே நம்மளுடைய சேனலில் எந்த ஒரு வீடியோவும் அப்லோட் பண்ணல. ஏன்னா அது அதுக்கான காரணம் என்னன்றதை நான் இப்போ உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். அதாவது நாங்கள் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஆஃப்லைன், அதாவது ஆன்லைன் பிஸ்னஸை மட்டும் தான் நம்பி இருந்தோம் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும். அதாவது ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் ஆன்லைன் பிஸ்னஸை நம்பி தான் இருந்தோம். ஸோ அதில் என்ன ஒரு சிக்கல் அப்படின்னா, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து நம்ம ஆன்லைன் பிஸ்னஸை என்றைக்குமே நம்பி இருக்க முடியல. இருந்தாலும் ஆஃப்லைனில் ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டுவெண்ட்டி லேக்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஒரு பிஸ்னஸ் ஒன்று ஸ்டார்ட் பண்ணோம். அதுவும் நல்லா தான் ரன் ஆகிட்டுருக்கு. ஸோ இருந்தாலும் என்ன தான் ஆஃப்லைனில் பிஸ்னஸ் பண்ணாலும் சீக்கிரமாக ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் ஆகணும் அப்படின்னா ஆன்லைன் பிஸ்னஸ் ஏதாவது ஒன்று கண்டிப்பாக ரன் பண்ணி ஆகணும். ஸோ அதுக்கு இப்போ என்ன முடிவு பண்ணியிருக்கோம் அப்படின்னா, ஐம்பது பர்சன்டேஜ் இன்வெஸ்ட்மெண்ட்டை ஆன்லைன் பிஸ்னஸ்க்கும் ஐம்பது பர்சன்டேஜ் இன்வெஸ்ட்மெண்ட்டை ஆஃப்லைன் பிஸ்னஸ்க்கும் பண்ணலாம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்திருக்கோம். ஸோ உங்களில் யாருக்காவது ஒரு நல்ல பிஸ்னஸ், அதாவது ஆன்லைன் பிஸ்னஸில் அது ரெஃபரல் மூலம் இன்கம் வரதா இருந்தாலும் சரி, இல்லை நான் ஒர்க்கிங் இன்கம்மாக இருந்தாலும் சரி, நல்ல பிஸ்னஸ்ஸு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சேஃப், ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு நல்லா ரன் ஆகும் அப்படின்னு ஏதாவது ஒரு பிஸ்னஸ் இருந்தால் சொல்லுங்கள். அதை எடுத்து நம்ம ப்ரொமோட் பண்ணி ஏர்னிங் பார்க்கலாம். அது மாதிரி நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. நம்மளுடைய சேனலில் அடுத்தடுத்த வீடியோ தொடர்ந்து வரும். ஸோ நீண்ட நாட்கள் வீடியோ போடாததுக்கு மன்னிச்சிருங்க. ஸோ இனிமேல் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து வீடியோ வரும். உங்களுக்கு ஏதாவது நல்ல பிஸ்னஸ் தெரிஞ்சிச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதை வச்சு நம்ம ப்ரொமோட் பண்ணலாம். Thank you.